Aarupadai Arul YouTube channel Muruga பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில ஆறுபடை வீட்டுடைய பதினோராவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆஹ் இன்னைக்கு தான் நம்ம முத முதல்ல உங்க சேனலை பாக்குறோமா அப்படின்றவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒரு ஒரு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனடியாகவே வந்துடும். ஆஹ் இன்னைக்கு வந்து திருப்புகழ் பதிவை கொடுக்கறது எனக்கு மிக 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 மகிழ்ச்சி. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, அதனுடைய தைப்பூச திருநாள். இந்த மிக மிக சிறப்புக்குரிய இந்த நாள்ல திருப்புகழை பத்தி பாடுவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் நம்ம முருகப்பெருமானை எல்லாமே நான் திருப்புகழ் அப்படின்னு திருப்புகழ் பாடும் இடங்களில் எல்லாம் நமது முருகப்பெருமான் ஐயா தங்கி விடுவார் என்பது எல்லளவும் மாற்றம் இல்லை. எல்லாருமே திருப்புகழை வந்து பார்த்துட்டு வர்றவங்க பார்த்துக்கிட்டே வாங்க. போல நம்ம பதிவுகள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்று வரும், தவறாது பாருங்கள். நம்ம முருகப்பெருமான் ஐயா ஆஹ் ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்து காட்சி கொடுப்பார், அது உண்மை. ஆஹ் சரி வாங்க, நம்ம நேரம் வீணாகாம சீக்கிரமாவே நம்ம ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளை பார்த்திடலாம். உங்களுக்கு போட்டோவும் நான் சைட்ல போடுறேன், நீங்க ஸ்லோ பண்ணி கூட அந்த வார்த்தையை கவனிச்சு படிங்க. நான் சாதாரணமா முருகப்பெருமான் ஐயா முன்னாடி எப்படி படிப்பனோ அது போல நான் படித்து காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் நீங்க தாராளமாக சொல்லுங்க. நாம் இன்றைய திருப்புகழ் வந்து எத்தனாவது திருப்புகழ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பதினோராவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பத்து பதிவுகள், ஒரு ஒரு பதிவும் ஒரு ஒரு பாட்டாக நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆஹ் அதாவது இது ஏன் நான் அப்படி பாட்டு பாட்டா கொடுக்குறேன் அப்படின்னா, எந்த திருப்புகளும் உங்களுக்கு மிஸ் ஆயிடக்கூடாது. இது நம்ம படிக்கிறோம், இது எத்தனாவது திருப்புகழ், இந்த திருப்புகழ் வந்து எந்த படை வீட்டுடையது அப்படின்னு நமக்கு சில பேர்த்துக்கு தெரியாம கூட இருக்கலாம். அது ஒரு கிளாரிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஒரு திருப்புகளாக எடுத்து ஒரு ஒரு பகுதிகளாக உங்களுக்கு இன்று வந்து பதினோராவது பதிவுகளை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அஹ் அதனால நீங்களும் உங்களுக்கும் மிஸ் ஆகாம நீங்க திருப்புகழை வந்து பாடலாம். இது என்ன புக் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்புகழ் மூலம் புத்தகத்துல இருந்துதான் உங்களுக்கு நான் பதிவுகள் அனைத்துமே வந்துட்டு இருக்கு. வார்த்தைக்கு திருப்புகழ், வாழ்க்கைக்கு அருணகிரிநாதர் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் நமது முருகப்பெருமான் ஐயா மற்றும் நமது அருணகிரிநாதர் ஐயா போர் பாதங்கள் வணங்கி நம்ம பதினோராவது திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகர் பெருமான் ஐயா போற்றி போற்றி. வாங்க நம்ம முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பார்த்தரலாம். பதித்த செஞ்சந்த பொற்குடனித்தம் பருத்துயர்ந்தண்ட திற்றலை முட்டும் பருப்பதந்தந்த செப்பவையொக்கும் தனபாரம் படப்புயங்கம்பர் கக்கு கடுப்பன் செருக்கு வண்டம்பப்பிற்கயலொக்கும் பருத்த கண் கொண்டை கொக்குமிருட்டென்றிளைஞோர்கள் துதித்து முன் கும்பிட்டுற்ற துரைத்தன் புவக்கனின் சஞ்சச் சிற்றிடை சுற்றும் துகிர்களைந்தின்பத் துர்க்கமளிக்கும் கொடியார்பாள். துவக்குணும் பிங்கப் பித்தனவத்தன் புவிக்குளின் சிந்தை புத்தி மயக்கன் துறக்கனின் தண்டை பத்மமெனக்கென்றருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தைச் சுரவெற்றுங் கடற்கரந்தஞ்சிப் புக்கவரக்கன் குடர் சரிந்தெஞ்ச குத்தி விதிர்க்குங் கதிர்வேலா. குலக்கரும்பின் சொற்றத்தை இபப்பின் தனக்கு வன் சஞ்சொற்போ இச்சையிடைக்கும் குகு குகுங் குங்கு குக்குகு குங்கு குகு குகு. திதித்தி திதின் திந்தி தித்தி எனக்கும் பதிர்த்து வெண் சண்ட கட்கம் விதித்தும் தீரட்குவின் தங்கட் பொட்டள வெட்டும் கொலைவேடர். திணை புனன் சென்றி சித்த பெனை கண்டுறக்கரந்தங்கு கிட்டியனை தொன் திருப்பரங்குன்றிற் புக்குளிருக்கும் பெருமாளே. அடுத்ததாக இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. கட்டழகு விட்டு தளர்ந்தங்கிருந்து முனமிட்ட பொறி தப்பி பிணங்கொண்டதின் சிலர்கள் கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே. வெட்ட விட வெட்ட கிடஞ்சம் கிடஞ்சமென மக்களொரு மிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழி விட்டு வருமித்தை தவிர்ந்துன் பதங்களுற உணர்வேனோ. பட்டுருவி நெட்டை கிரௌஞ்சம் பிளந்து கடல் முற்றுமலை வற்றி குழம்பும் குழம்ப முனை பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாயர். தட்டழிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நிறுத்தமிடரத்த குளங்கண்டுமிழ்ந்த மணி சச்சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. பகர்தரிதான செந்தமிழிசையிற் சில பாடலன்பொடு பயில பல காவியங்களையுணராதே. பவளத்தினை வீழியின் கனியதனை பொறுவாய் மடந்தையர் பசலைத்தனமே பெரும் படி விரகாலே.
சகரக் கடல் சூழும் அம்புவி மிசையிப்படியே திரிந்துழல் சருகொத்துளமேயர்ந்துடல் மெழியாமுன் தகதித்திமி தாகி நங்கின என உற்றெழு தோகையம் பரி தனிலற்புதமாக வந்தருள் புரிவாயே. நுகர்வித்தகமாகுமென்றுமை மொழியிற்பொழி பாலையுண்டிடு நுவல் மெய்ப்புல பால நின்றிடு மிழையோனே. நுதிவைத்தகராமலைந்திடு களிறு கருளே புரிந்திட நொடியிற்பரிவாக வந்தவன் மருகோனே. அகரப் பொருளாதியொன்றிடு முதலக்கரமானதின் பொருள் அறநொக்கினி தாமொழிந்திடு குருநாதா. அமரர்கிரையே வணங்கிய பழனி திருவாவினன்குடி அதனிற்குடியாயிருந்தருள் பெருமாளே. நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. தருவரிவராகுமென்று பொருணசை நாடி வண்டு தனை விடு சொல் தூது தண்ட முதலான சரச கவி மாலை சிந்து களி துறைகளே சளின்ப தருமுதல தான செஞ்சொல் வகை பாடி மறுவுகையுமோதி நொந்து அடிகள் முடியே தெரிந்து வரினும் இவர் வீதமெங்களிடமாக வருமதுவோ போதுமென்று ஒரு பணமுதாசினஞ்சொல் மடையரிடமே நடந்து மனம் வேறாய் உருகி மிகவாக வெந்து கவிதை சொல்லியே திரிந்து உழல்வதுவுமே தவிர்ந்து விடவே நல். உபய பதமாள் விளங்கி இக பரமுமே வாயின்ப முதவியனையாழ அன்பு தருவாயே. குறுகினோடு நாரை அன்றில் இறைகளது நாடிடங்கள் குதி கொளில வாழை கண்டு பயமாக குறை கடல்களே அதிர்ந்து வருவதெனவே விளங்கு குருமலையின் மேலமர்ந்த பெருமாளே. ஐந்தாவது படைவீடாகிய குன்றுதோர் ஆடல் கைலைமலை, அதாவது திருத்தணி திருப்புகழ் திருப்புகழ் மூலம் புத்தகத்துல ஆறு தான் இருக்கிறது. அது பகுதி ஆறோடவே நிறைவடைந்து விட்டது. நமது அது பகுதி ஆறோடவே நிறைவடைந்து விட்டது. நம் திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி.
ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. சீர் சிறக்கு மேனி பசேல் பசேலென நூபுரத்தினோசை களீர் களீரென சேரவிட்ட தாள்கள் சிவேல் சிவேலென வருமானார். சேகரத்தின் வாழை சிலோர் சிலோர்கள் நூறு லட்ச கோடி மையாள் மயாள் கொடு தேடியொக்க வாடி ஐயோ வையோவென மடமாதர். மார்படைத்த கோடு பளீர் பளீரென ஏமளித்தெனாவி பகீர் பகீரென மாமசக்கிலாசை யுலோ முலோமென நினைவோடி. வாடை பற்று வேலை அடா அடாவென நீ மயக்கமேது சொலாய் சொலாய் என வரம் வைத்த பாத மிதோ இதோவென அருள்வாயே. பாரதத்தை மேரு வெளி வெளி திகழ் கோடொடித்த நாளில் வரையி வரையி பவர் பாணிரக்கணேசர் குவா குவாஹனார் இளையோனே. பாடன் முக்கியமாது தமிழ் தமிழிறை மாமுனிக்கு காதி லுனார் உனார் விடு பாசமற்ற வேத குரு குரு பர குமரேசா. போர் மிகுத்த சூரன் விடோம் விடோமென நேரெதிர்க்க வேலை படீர் படீரென போயறுத்த போது குபீர் குபீரென வெகு சோரி. பூமியுக்க வீசு குஹா குஹா திகழ் சோலை வெற்பின் மேவு தெய்வா தெய்வானை தொல் பூணி இச்சையாறு புயா புயாருள பெருமாளே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.